வணக்க நண்பா. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வெளியிட்ட ஒரு அறிக்கை தான் இன்னைக்கு சோசியல் மீடியா முழுக்க தீயா பரவிக்கிட்டு இருக்கு. அப்படி என்ன விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கான ஒரு ஆய்வை கூட நடத்தாமல் தமிழக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, தொடர்ந்து திமுக அரசு வந்து பார்த்திங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கான உரிமை எங்களுக்கு கிடையாது, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதாவது மத்திய அரசுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீகாரில் நடத்தி முடிச்சிட்டாங்க. இப்போ தெலுங்கானாலலாம் வந்து நடத்தி முடித்து அதற்கான விவாதமே போய்கிட்டு இருக்குது சட்டமன்றத்தில். அதாவது கேஸ்ட் சர்வே இதை எடுக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா OC, BC, BCM, MBC, SC, SCA, ST இந்த கம்யூனிட்டியெல்லாம் எவ்வளோ பேருக்கு இப்போ நம்ம இடஒதுக்கீடு அடிப்படையில் தான் கொடுக்குறோம். தொடர்ந்து வந்து பெரியார் தான் எங்கள் தலைவர், அதாவது பெரியார் தான் எல்லாவற்றுக்குமான தலைவர் அப்படின்னு சொல்லி கொண்டு வரக்கூடிய திமுக அரசு எங்களுக்கான தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஏன் இந்த சமூக நீதி இந்த எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்கலை, எல்லாமே சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திமுக அரசு ஏன் வந்து பார்த்திங்கன்னா இதில் கோட்டை விட்டுட்டு இருக்காங்க? கேஸ்ட் சர்வே நடத்தலாம்ல, எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பிசி இருக்காங்க, எவ்வளோ எம்பிசி இருக்காங்க, எவ்வளோ எஸ்சி இருக்காங்க, எவ்வளோ எஸ்சிஏ இருக்காங்க, எவ்வளோ எஸ்டி இருக்காங்க, இதெல்லாம் ஏன் நடத்தாமல் இருக்கிறாங்க? எத்தனை வருடம் இந்த மாதிரி தமிழக மக்களை ஏமாற்ற போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை விஜய் அவர்கள் எடுத்து வச்சிருக்காரு. இது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியா முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும் அப்படின்ட்டு நம்மளுடைய மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களே சொல்லிட்டு வராங்க. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக நீதி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு ஏன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கான ஒரு ஆய்வை கூட நடத்துவதற்கு துப்பில்லாத ஒரு அரசு தான் இந்த திமுக அரசு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு போட்டு திமுகவை கிளிகிளின்னு கிழிச்சிருக்காரு விஜய். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நன்றி.